பிரதமர் மோடி பிறப்பால் ஒரு குஜராத்தியாக இருந்தாலும் தமிழ் மீது அதீத பற்று கொண்டவராக இருக்கிறார். தமிழ் கலாச்சாரத்தின் மீதும் மிகுந்த மரியாதை கொண்ட அவர் அதை பெருமையுடன் பல இடங்களில் பறைசாற்றியிருக்கிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மாமல்லபுரத்தில் சீன அதிபருடன் நடந்த சந்திப்பில் தமிழ் பாரம்பரிய உடையான வேஷ்டி சட்டை அணிந்து கலந்து கொண்டு உலகையே தமிழ் கலாச்சாரத்தை நோக்கி திரும்பி பார்க்க வைத்தார். அதேபோல் அயோத்தி பிராண பிரதிஷ்ட நிகழ்வுக்கு முன்பு ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம் உள்ளிட்ட புனித தலங்களுக்கு வந்து தரிசனம் செய்தார். அது மட்டுமா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனது சூறாவளி பிரச்சாரத்தை முடித்துவிட்டு கன்னியாகுமரியில் இருக்கும் விவேகானந்தர் பாறையில் அமர்ந்து தியானம் மேற்கொண்டார். இப்படி தமிழ்நாட்டிற்கும் அவருக்குமான தொடர்பு ஆழமாக இருந்து வருகிறது. அவரது மன் கி பாத் உரையில் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் தமிழ் மொழி பற்றி பாராட்டி பேசியிருக்கிறார். கடந்த ஆண்டு பள்ளி மாணவர்கள் மத்தியில் பேசிய பிரதமர், இந்தியாவில் ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கின்றன, இதை நாம் கர்வத்துடனே கூறலாம். இவை நமது பாரம்பரியம், கலாச்சாரத்துடன் இணைந்தவை. ஒரு மொழி என்பது பல ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து பலம் பெறுகிறது. ஏறுமுகம், இறங்குமுகம் ஆகியவற்றை எதிர்கொண்டு பல தடைகளை தாண்டி அந்த மொழி சக்தி வாய்ந்ததாக மாறுகிறது. புதிய மொழி கற்பதால் அதன் பின்னணியில் உள்ள பல ஆயிரம் ஆண்டுகால வரலாற்றை அறிந்து கொள்ள முடியும். எனவே சுமையாக கருதாமல் புதிதாக மொழிகளை கற்க வேண்டும். உலகின் மிகவும் பழமையான மொழி இந்தியாவில் பேசப்படுகிறது. எது தெரியுமா? அது நமது தமிழ் மொழி. இதுதான் உலகின் மிகவும் பழமையான மொழி. இவ்வளவு பெரிய சொத்து, கௌரவம் நமது நாட்டில் இருக்கிறது. இதில் நமக்கு கர்வம் இருக்க வேண்டாமா? ஐநா சபையில் பேசிய போது வேண்டுமென்றே சில வார்த்தைகளை தமிழில் பேசினேன். உலகில் உள்ள அனைத்து மொழிகளையும் விட பழமையானது நம் நாட்டின் தமிழ் மொழி என்பதை எடுத்துரைக்கும் நோக்கில் அப்படி பேசினேன். நம் தாய்மொழியை தவிர இந்தியாவின் இதர மொழிகளில் சில வார்த்தைகளாவது கற்பது அவசியம். மொழியை கற்கும் திறன் குழந்தைகளிடம் அதிகம். எனவே மொழிகள் கற்பதை சிறுவயதிலிருந்தே ஊக்குவிக்க வேண்டும் என்று பெருமிதத்துடன் பேசினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாஜக பாராளுமன்ற தேர்தல் அறிக்கையில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் அமைக்கப்படும் என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. அதேபோல் இரு மாதங்களுக்கு முன்பு சிங்கப்பூர் சென்ற பிரதமர் சிங்கப்பூரில் முதல் சர்வதேச திருவள்ளுவர் கலாச்சார மையம் நிறுவப்படும் என்று அறிவித்தார். இந்த நிலையில் மத்திய அரசு தமிழ் மொழியை வளர்க்கும் நோக்கில் பசிபிக் பெருங்கடல் நாடான ஃபிஜியில் தமிழ் பயிற்சி வகுப்பு திட்டத்தை தொடங்கியிருக்கிறது. ஃபிஜி நாட்டின் கல்வித்துறை மற்றும் சங்கம் எனும் அமைப்புடன் இணைந்து இந்திய அரசு தனது செலவில் இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறது. இதற்காக இந்தியாவிலிருந்து அனுப்பப்படும் இரண்டு தமிழ் ஆசிரியர்கள் ஃபிஜி நாட்டில் சங்கம் அமைப்பின் பள்ளிகளில் பணியமர்த்தப்பட உள்ளனர். தமிழ்நாட்டில் தொண்டை கிழிய தமிழை பாதுகாக்க வேண்டும், வளர்க்க வேண்டும் என்று பேசி அரசியல் லாபத்தை தேடும் அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் பிரதமர் மோடி வாய்ச்சொல் வீரராக இல்லாமல் செயல் வீரராக திகழ்ந்து வருகிறார் என்பதற்கு இது இன்னொரு எடுத்துக்காட்டு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.